மகாராஷ்டிராவின் பாராமதியில் நேற்று நடந்த விமான விபத்தில் துணை முதலமைச்சர் அஜித் பவார் உள்பட ஐந்து பேர் பரிதாபமாக பலியாகினர். இந்த நிலையில்தான் விமான விபத்தில் சிக்குவதற்கு முன்பு கடைசியாக ஒரே ஒரு வார்த்தையை பைலட் பயன்படுத்தியிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் விமான விபத்துக்கான காரணம் பற்றிய அறிக்கையும் வெளியாகியிருக்கிறது. இருப்பினும் அஜித் பவார் பலியான இந்த சம்பவத்தில் ஐந்து கேள்விகளுக்கு விடை தெரியாமல் உள்ளது. அது பற்றி பார்க்கலாம். மகாராஷ்டிராவின் துணை முதல்வரும் தேசியவாத கட்சியின் தலைவருமான அஜித் பவார் நேற்று விமான விபத்தில் பலியானார். அவருக்கு வயது அறுபத்தி ஆறு. மும்பையிலிருந்து நேற்று காலையில் அஜித் பவார் பாராமதிக்கு சிறிய ரக தனி விமானத்தில் புறப்பட்டார். பாராமதி விமான நிலையத்தில் விமானம் தரையிறங்க முயன்றது. அப்போது எதிர்பாராத விதமாக அந்த விமானம் கீழே விழுந்து நொறுங்கி தீப்பிடித்தது. இந்த விமானத்தில் பயணம் செய்த அஜித் பவார், அவரது ஒரு பாதுகாவலர், ஒரு உதவியாளர், இரண்டு பைலட்களான சுமித் கபூர் மற்றும் ஷாம்பவி பதக் ஆகியோர் பலியாகினர். பயணித்த ஐந்து பேரும் விமான விபத்தில் உயிரிழந்தது நாட்டையே உலுக்கி போட்டுள்ளது. இதில் பைலட் சுமித் கபூருக்கு பதினைந்தாயிரம் மணி நேரத்திற்கு மேல் விமானத்தில் பறந்த அனுபவம் உள்ளது. அதே வேளையில் துணை விமானி ஷாம்பவி பதக்கிற்கு ஆயிரத்து ஐநூறு மணி நேரத்திற்கு மேல் பறந்த அனுபவம் இருப்பதும் கவனிக்கத்தக்கது. இந்த நிலையில்தான் விமான விபத்து குறித்த அடுத்தடுத்த பல்வேறு தகவல்கள் வெளியாகி வருகிறது. இந்த நிலையில்தான் பைலட்களின் கடைசி வார்த்தை ஓ ஷிட் என பதிவாகியுள்ளது. இதை D G C A எனும் சிவில் விமான போக்குவரத்து இயக்குநரக அதிகாரி ஒருவர் உறுதிப்படுத்தியுள்ளார். பொதுவாக இந்த வார்த்தை ஏதாவது ஒரு மோசமான செயல் நடக்கும்போது பயன்படுத்துவார்கள். அந்த வகையில்தான் விமானம் விபத்தில் சிக்கும்போது விமானிகள் அந்த வார்த்தையை பயன்படுத்தியுள்ளனர். முன்னதாக இந்த விமான விபத்து பற்றி மத்திய சிவில் விமான போக்குவரத்து இயக்குநரகம் அறிக்கை வெளியிட்டது. அதில் விபத்தில் சிக்கிய விமானம் V S R Ventures Limited நிறுவனத்தின் லீர்ஜெட் ஃபார்ட்டி ஃபைவ் ரக விமானமாகும். சம்பவம் குறித்து விமான விபத்து விசாரணை பணியகம், அதாவது Aircraft Accident Investigation Bureau A A I B விசாரணை மேற்கொண்டு வருகிறது. இந்த விமானம் காலை எட்டு பத்து மணி அளவில் மும்பை விமான நிலையத்திலிருந்து பாராமதி விமான நிலையத்துக்கு புறப்பட்டது. மும்பையிலிருந்து சரியாக இருநூற்றி ஐம்பத்தி ஆறு கிலோமீட்டர் தூரத்தில் பாராமதி உள்ளது. விமானத்தில் செல்ல வேண்டும் என்றால் நாற்பத்தி ஐந்து நிமிடங்கள் வரை ஆகும். பாராமதி பகுதியில் பனிமூட்டம் நிலவியது. இது பற்றி விமானத்தை இயக்கிய பெண் பைலட் ஷாம்பவி பதக்கிடம் தெரிவிக்கப்பட்டது. அப்போது பைலட் எந்த அளவு பனிமூட்டம் மற்றும் பறக்கும் திறன் இருக்கிறது என்று கட்டுப்பாட்டு அதிகாரியிடம் கேட்டிருக்கிறார். கட்டுப்பாட்டு மைய அதிகாரி சுமார் மூன்றாயிரம் மீட்டர், அதாவது மூன்று கிலோமீட்டர் தூரத்துக்கு பார்க்கலாம் என்று அந்த அதிகாரி கூறியுள்ளார். மூன்று கிலோமீட்டர் பார்வை தெளிவு என்பது இதுபோன்ற சிறிய ரக விமானத்தை தரையிறக்க போதுமானதுதான். இதனால் விமானத்தை தரையிறக்க அனுமதி கிடைத்தது. இதனையடுத்து பைலட் பாராமதி விமான நிலையத்தில் ரன்வே நம்பர் லெவனில் விமானத்தை தரையிறக்க முயற்சி செய்தார். ஆனால் எதிர்பார்த்ததை விட பனிமூட்டம் அதிகமாக இருந்தது. ரன்வே தெளிவாக தெரியவில்லை. இதனால் தரையிறக்கும் நோக்கத்தில் விமானத்தின் உயரத்தை குறைத்த பைலட்டுக்கு ரன்வேவை சரியாக பார்க்க முடியவில்லை. இதனால் பைலட் கட்டுப்பாட்டு அறையை தொடர்பு கொண்டு ரன்வே சரியாக தெரியவில்லை என கூறியிருக்கிறார். உடனே கோ அரவுண்ட் முறையில் விமானத்தை இயக்க பைலட்டுக்கு அறிவுரை வழங்கப்பட்டது. அதன்படி மீண்டும் விமானம் வானில் பறந்தது. அதன் பிறகு மீண்டும் விமானம் தரையிறங்க தயாரானது. ரன்வே கிளியராக தெரிவதாக பைலட் கூறியிருக்கிறார். இதனையடுத்து தரையிறங்க அனுமதி வழங்கப்பட்டது. ஆனால் பைலட்டிடமிருந்து எந்த ரிப்ளையும் மீண்டும் வரவில்லை. இதற்கிடையேதான் அந்த விமானம் கீழே விழுந்து தீப்பற்றி எரிந்து ஐந்து பேரும் பலியாகினர் என கூறப்பட்டிருக்கிறது. இந்த கோர விபத்து குறித்து ஐந்து முக்கிய கேள்விகளும் எழுந்துள்ளது. ஒன்று, இறுதி தரையிறங்கும் அனுமதிக்கு பிறகு சரியாக என்ன நடந்தது? காலை எட்டு நாற்பத்தி மூன்று மணி அளவில் விமானம் தரையிறங்க அனுமதி வழங்கப்பட்டது. ஆனால் ஏடிசியிடமிருந்து எந்த உறுதிப்படுத்துதல் செய்தியும் கிடைக்கவில்லை. எட்டு நாற்பத்தி நான்கு மணி அளவில் விமானத்தில் தீ ஜுவாலை கண்டறியப்பட்டதோடு எட்டு நாற்பத்தி ஐந்து மணி அளவில் விமானம் விபத்துக்குள்ளானது. கடைசி சில நொடிகளில் திடீர் கோளாறு, கட்டுப்பாட்டு இழப்பு அல்லது காக்பிட் அவசர நிலை போன்ற நெருக்கடி ஏதேனும் ஏற்பட்டதா? இரண்டாவது, கட்டுப்பாடு இல்லாத விமான நிலையத்தில் குறைந்த வெளிச்சத்தில் ஏன் தரையிறக்க முயற்சி எடுக்கப்பட்டது? தரையிறங்கும் நேரத்தில் வெளிச்சமின்மை இருந்ததாக அமைச்சர் தரப்பு கூறுகிறது. முதலில் ஓடுதளம் தெரியவில்லை என விமான பணியாளர்கள் கூறியதும் பின்னர் மீண்டும் திரும்பி வந்ததும் நடந்திருக்கிறது. பாராமதி கட்டுப்பாடு இல்லாத விமான நிலையம் என அங்கு பயிற்சி பள்ளி பயிற்றுநர்களும் விமானிகளும் தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். வானிலை மற்றும் விமான நிலைய சூழல்கள் பாதுகாப்பான தரையிறக்கத்திற்கு உகந்ததாக இருந்ததா அல்லது முதலில் தரையிறங்க முடியாமல் தவித்த போதே விமானம் மாற்று வழிகளுக்கு சென்றிருக்க வேண்டுமா? மூன்றாவது, அனுமதி கிடைத்த பின்னர் ஏன் ரேடியோவிலிருந்து எந்த தகவலும் கட்டுப்பாட்டு அறைக்கு கிடைக்கவில்லை? தரையிறங்க அனுமதி வழங்கப்படும் வரை விமான பணியாளர்கள் காற்று, வெளிச்சம் குறித்த தகவல்களை கேட்பது மற்றும் ஓடுதளம் காணப்படுவது குறித்த நிலை அறிக்கைகளை வழங்குவது என தொடர்பில் இருந்தனர். இறுதி அனுமதி வழங்கப்பட்ட பின்னரே தகவல் தொடர்பு துண்டிக்கப்பட்டது. இந்த தகவல் தொடர்பு தோல்வி, விமான பணியாளர் செயலற்ற தன்மை, அவசர கால பணிச்சுமை அதிகரிப்பு அல்லது திடீர் மின்சார அல்லது விமான மின்னணு கோளாறா என்ற ஒரு கேள்வியும் எழுந்திருக்கிறது. நான்காவது, விமானம் கோ அரவுண்ட் அல்லது இறுதி அணுகுமுறையின் போது இயந்திர அல்லது என்ஜின் கோளாறால் பாதிக்கப்பட்டதா? விமானம் ஓடுதளத்தின் விளிம்பில் தீப்பிடித்தது. அதிகாரப்பூர்வ அறிக்கைகளில் குறிப்பிட்டபடி விமானத்திற்கு போதிய அனுமதி சான்றிதழ்கள் மற்றும் சமீபத்திய விமான தகுதி ஆய்வுகளும் உள்ளன. என்ஜின் செயலிழப்பு, பறவை மோதல், எரிபொருள் கசிவு, மின்சார தீ அல்லது தீப்பிடிப்பை ஏற்படுத்திய கடினமான தரையிறக்கம் போன்ற காரணங்கள் ஏதேனும் உள்ளனவா? மேலும் விமானம் தரையிறங்கும் அணுகுமுறை நிலைத்தன்மையுடன் இருந்ததா மற்றும் நிலையான நடைமுறைகள் பின்பற்றப்பட்டதா?
விமானியின் விருப்பப்படி விஷுவல் மெட்ரலாஜிக்கல் கண்டிஷன்ஸின் படி விமானத்தை இறக்க அறிவுறுத்தப்பட்டது. முதலில் ஓடுதளத்தை காண தவறிய விமான பணியாளர்கள் பின்னர் அனுமதிக்கு முன்பு அதை கண்டதாக சொல்லியிருக்கிறார்கள். எஸ்ஓபியின் படி அணுகுமுறை நிலைப்படுத்தப்பட்டதா அல்லது பாதுகாப்பாக தரையிறங்க விமானம் மிக உயரமாக, வேகமாக, தாமதமாக வந்ததா? அடுத்து நடந்தது என்ன? இந்த விபத்து நடப்பதற்கான காரணங்களை முழுமையாக அறிய விமான விபத்து புலனாய்வு பிரிவினர் இப்போது விமான தகவல்கள், காக்பிட் குரல் பதிவுகள், விமான பராமரிப்பு பதிவேடுகள் மற்றும் விமான நிலையம், வானிலை தொடர்பான ஆவணங்களை சேகரித்து வருகிறார்கள். கருப்பு பெட்டியும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அதையெல்லாம் ஆய்வு செய்த பிறகுதான் விமான விபத்துக்கான உண்மையான காரணம் தெரியவரும்.
Subscribe to Oneindia and never miss an update.